இருக்கும். இமோஷன்ஸ் இல்லாமல் நம்மளால பாட்டு பாட முடியாது. ஒருத்தர் நல்ல ஒரு லவ் மூட்ல இருந்தாங்கன்னா அப்படியே லவ் சாங்ஸாக வந்து வரும். சோகமாக இருந்தாங்கன்னா லவ் ஃபெயிலியர் சாங்ஸ் வரும். இந்த hiphop Tamizhaன்னு நினைக்கிறேன்.
கதைகளை நான் உனக்கு சொல்கிறேன் கேள். Yeah. I go by the name of Hip Hop Tamizha. Close your eyes. Come on.
Mingle ஆக முடியாது. அதில் வந்து அவர் ஒரு கான்செப்ட் வந்து நடத்துவார். நடத்தும் போது சொல்லுவார், எல்லாரும் கண்ணை மூடுங்க, இது பண்ணுங்க, இதை மட்டும் நினைங்கன்னு சொல்லி. அது லிட்ரலாக அப்படியே எப்படி நம்ம கிறிஸ்துவ சரௌண்டிங்கில் வர்ஷிப் பண்ணாங்களோ அப்படியே இருந்துச்சு. அது என் ஃப்ரெண்டு எடுத்து காட்டுறாங்க, பத்தியா எங்காலும் வர்ஷிப் பண்றாரு அப்படின்னு காட்டுறான். யோசிச்சு பார்க்கணும், இந்த கான்செர்ட், இந்த மியூசிக், இது எல்லாமே வந்து எங்கேருந்து வந்துச்சு?